Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம dola silk saree collection ஐநூறுரூபாலேருந்து எழுநூறுபாக்குள்ளே இந்த ஹேங்கர் கலெக்ஷன்ஸ்லேருந்து நம்ம வந்து கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது எல்லாமே டோலா சில்க் வெரைட்டி தாங்க. ஸோ வாங்க, இதில் நமக்கு பிடிச்ச டோலா சில்க் எடுத்து வச்சுட்டு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஐநூறுரூபாலேருந்து ஆரம்பிக்குதுங்க டோலா சில்க் வெரைட்டி. ஸோ அறநூறு எழுநூறுன்னு எல்லா ரேஞ்சஸ்லேயும் இங்கே கலெக்ஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து டோலா சில்க் சாரீ கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இது பாருங்கள், பிங்க்கில் மைல்டு ஷேட் ஆஃப் சாரியும் இருக்குது, கொஞ்சம் டார்க்கர் கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு இருக்குது. ஸோ டோலாலாம் வந்து நிறையா வந்து நம்ம விரும்பி எடுத்து அடித்து எடுத்து போட்டாச்சு. இன்னுமே இது வந்து லோ ரேஞ்சஸில் நிறையா கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது பாருங்கள், சூப்பராக இருக்குது. அள்ளி தெளிச்ச டிசைன் மாதிரி அங்கங்கே அந்த டிசைன் வந்திருக்கு. நல்லா மைல்டு ஷேடில் ஒரு மாதிரி பாந்தினி டச்சில் ஃபைவ் எயிட்டி ஃபைவ் தான், அஃபோர்டபுள் பட்ஜெட்டாகவும் இருக்குது. ஸோ பிடிச்ச சாரீலாம் நம்ம எடுத்து வச்சுக்குவோம். லாஸ்ட்டாக வந்து ஓப்பன் பண்ணி ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் ஃப்ளாரல் பிரிண்டில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன். லீஃபி டிசைன் இருக்குது பாருங்கள். இதுவும் ஃப்ளாரல் டிசைன், இதெல்லாம் லீஃபி டிசைன், லைட் கலர்ஸ், இதெல்லாம் டார்க் கலர்ஸும் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நீட்டான ஒரு காட்டன் லுக்கில் இருக்கக்கூடிய டோலா சில்க். அங்கங்கே சீக்வன்ஸ் ஒர்க் வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் அறநூற்றி அஞ்சு ரூபாய் தான். ஸோ இதில் க்ரீன் அழகாக இருக்குது. ஸோ இந்த கலர் சூப்பராக இருக்குது பாருங்கள். ம் ஸோ இந்த க்ரீனும் நல்லா இருக்குங்க. ஏற்கனவே நம்ம க்ரீன் எடுத்து வச்சுட்டோம். டார்க்கர் க்ரீன் சீக்வன்ஸ் சில்கில் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து இந்த பிரிண்டட் டிசைனோடைய டோலாலேயே, ஆனால் பிரிண்ட்டெல்லாம் இதெல்லாம் போகாது, சாரி கூடயே வரக்கூடிய பிரிண்ட் தான். நல்லா இருக்குது. இதில் ஒரு கலர் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுட்டோம். இந்த கலர் தான் நம்ம எடுத்து வச்சோம். அதிலே கலர்ஸ் பாருங்கள், அப்படியே செட்டாக இருக்குது. செட்டாக வந்து கலெக்ஷன்ஸ் கூட நம்ம போடலாம்.
டோலா சில்க் இப்போ இது கொஞ்சம் ஃபேமஸ் ஆயிட்டு வருது. எங்க பார்த்தாலும் இதுதான். நிறைய இதை பத்தி ரிவ்யூஸ் வருது.
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பார்டரில் மட்டும் உங்களுக்கு சீக்வன்ஸ் வரும் இந்த டோலா சில்கில். இதெல்லாம் ஃபோர் தேர்ட்டி ஃபைவ் தான். ஸோ ஏற்கனவே இந்த லைட் ஷேட் எடுத்திருக்கோம். இது ஆனியன் கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ டோலா சில்க்லேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. மைல்டு ஷேடு, டார்க் ஷேடுன்னு எல்லா கலர்ஸும் இருக்குது. இந்த ஆரஞ்சுமே வந்து ரேர் கலர்ஸ் தான். இந்தாங்கப்பா.
ஸோ ஜிக்ஸாக் டைப் இருக்குது, இந்த மாதிரி ஃப்ளாரல் டைப் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், லெமன் எல்லோலாம் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாந்தி டைப் மாதிரியான டிசைனும் வந்திருக்கு டோலா சில்க்லேயே. ஸோ இது எல்லாமே டோலா சில்கா கலெக்ஷன் தான். லீஃபி டிசைன் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான மல்டி கலர் டிசைன்ஸும் இருக்குது. இதெல்லாம் அப்படியே செட்டுங்க. ஸோ இந்த பாந்தினி டிசைன் இருக்குது. இதில் கலர்ஸ் பாருங்கள், நிறையா கலர்ஸ் இருக்குது. ஸோ இது எல்லாமே டோலா சில்க் தான். ஸோ அழகான லாவெண்டர் பாருங்கள். ஸோ இதெல்லாம் அப்படியே செட்டுங்க, பாந்தினி செட்டு.
நானூற்றி பதினஞ்சு.
ஸோ இதெல்லாம் நானூற்றி பதினஞ்சு ரூபாயில் இருக்குது. இதெல்லாம் அப்படியே நம்ம தனியாகவே செட் கலெக்ஷன்ஸாகவே வீடியோஸ் போடலாம். அந்தளவு நிறையா கலெக்ஷன். பாந்தினியில் பாருங்கள் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு. தனி செட் வீடியோ உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் நான் போடுறேன். இது நாலுமே சூப்பராக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து லைன்ஸ் வர மாதிரியான கலெக்ஷன்ஸ். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பாருங்கள். ஸோ இந்த ஹேங்கர் செட் எல்லாத்தையுமே நம்ம பார்த்ததுல ஒரு சில கலெக்ஷன்ஸ் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ வாங்க அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். Dola silk collections. So வாங்க ஒவ்வொரு கலெக்ஷன்ஸாக ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நல்லா மைல்டு லாவெண்டர் பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய saree, lavender with white. So இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே அழகான லாவெண்டர் வித் ஒயிட்டில் வருது. கலர் காம்பினேஷன் நல்லா இருக்குது. So light lavender saree, lavender லவ்வர்ஸ்க்கு கண்டிப்பாக அந்த கலெக்ஷன் பிடிக்கும். அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு, இது சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைனு. ஓகேப்பா. ஸோ எல்லாமே லோ ரேஞ்சஸில் சூப்பராக இருக்குது. ஸோ அடுத்த கலர் பார்க்கலாம். டோலாலேயே எனக்கு ஃபேவரட் இந்த சாரீ தாங்க இந்த வீடியோவில். உங்களுக்கு எந்த சாரீ ஃபேவரட்டாக இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து முந்தான, இது வந்து ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். இதெல்லாம் ஐநூற்றி பதினஞ்சு ரூபாய் இருக்கக்கூடிய சாரீ தான்.
ஸோ அடுத்து டார்க்கர் ஷேட் ஆஃப் ஒரு க்ரீனில் பார்க்குறோம். ஃபுல்லாமே சாரீ ஃபுல்லாமே சீக்வன்ஸ் ஒர்க் வந்திருக்கு, கிராண்டாக இருக்குது. அதனால் இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான, இது சாரீ உள்ளே இருக்கக்கூடிய டிசைன் பாருங்கள். ஸோ அழகான ஒரு சீக்வன்ஸ் ஒர்க் இருக்கக்கூடிய டோலா சில்க் பார்த்துட்ருக்கோம். இது எவ்வளோ இந்த சாரீ? ஐநூற்றி எண்பத்தஞ்சு ரூபா இருக்கக்கூடிய ஒரு சாரீ. ஸோ அடுத்து லைட்டாக இருக்கக்கூடிய சீக்வன்ஸ் ஒர்க் இருக்கக்கூடிய சாரீ பார்க்கலாம். அதே டோலாலே. இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு. ஓகே ஓகேப்பா. ஸோ ரொம்ப அழகான டோலா சில்க் கலெக்ஷன்ஸ்லாம் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ அடுத்த கலர் பார்க்கலாம். மைல்டு ஷேட் ஆஃப் ஒரு கலர். அங்கங்கே அந்த அள்ளி தெளிச்ச டிசைன் மாதிரி உங்களுக்கு அங்கங்கே கொடுத்துருக்காங்க. மைல்டு ஷேடில் டோலா சில்க் பார்த்துட்ருக்கோம். இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஓகேப்பா. அடுத்து ஒரு ஆனியன் கலரோட இந்த வீடியோ உங்களுக்கு எண்ட் பண்ணுறேன். இதில் சீக்வன்ஸ் ஒர்க் பார்டரில் மட்டும்தாங்க வருது, சாரீ ஃபுல்லாக வராமல். நானூற்றி முப்பத்தஞ்சு ரூபா தான் இருக்குது. இது வந்து முந்தான, இது வந்து ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் வந்து இது. ஸோ ரொம்ப அழகான ஒரு டோலா சில்க் கலெக்ஷன் இது. ஸோ நானூற்றி முப்பத்தஞ்சு ரூபா தான். தேங்க்ஸ்ப்பா. ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ இந்த மாதிரியான டோலா கலெக்ஷன்ஸ், புது புது அரைவல்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸ், புது கலெக்ஷன்ஸோட நான் நெக்ஸ்ட்டு மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.